தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திட்டமிட்டு மறைக்கப்பட்ட தமிழரின் வரலாறு. முத்தமிழ் காவலர் ஐயா கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள் தமிழுக்காண்டியும் தமிழ் மொழிக்காண்டியும் தமிழ் இனத்திற்காண்டியும் தமிழ் மக்களுக்காண்டியும் பல்வேறு போராட்டங்களையும் தன்னுடைய இறுதி வரை, இறுதி நாட்கள் வரை இந்த ம தமிழ் மக்களுக்காண்டியே போராடி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் ஐயா கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர் சுற்றுப்பயணத்தின் மூலம் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி ஆக பெரிய சாதனை படைத்த ஒரு ஒப்பற்ற தலைவர் ஐயா கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள். அந்த காலகட்டத்தில் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தன்னுடைய மகனையும் உயிரிழந்தார் என்பதுதான் வரலாறு. இந்த தமிழ் மொழிக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் இல்லை என்று அன்றைய அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தார். அந்த அரசாங்கம் அதை உடனடியாக நிறைவேற்றியது. அதுதான் இன்று உள்ள தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகம். அன்றைய காலகட்டத்தில் நீதி கட்சி மற்றும் சுயமரியாதை இயக்கத்தை ஒருங்கிணைத்து தமிழர் கழகம் என்று அறிவித்தார் ஐயா கி ஆ பெ விஸ்வநாதன். அதை ஏற்றுக்கொள்ளாத சில தலைவர்கள் அதை திராவிடர் கழகம் என்று அறிவித்தார்கள். அதனால் அங்கிருந்து தமிழின தலைவர்கள் வெளியே வந்து தமிழர் கழகம் என்ற இயக்கத்தை நடத்தியவர் ஐயா கி ஆ பெ விஸ்வநாதர்கள். இவரை பற்றி அனைத்து மக்களும், அதாவது தமிழுக்காண்டியும் தமிழ் மொழிக்காண்டியும் தமிழ் இனத்திற்காண்டியும் பாடுபட்ட மாபெரும் தலைவரை ஒவ்வொரு தலைமுறைக்கும் நாம் கடத்த வேண்டும். ஒவ்வொரு தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் உள்ளோம். நன்றி, வணக்கம்.